இன்னைக்கு நாம இகிகாய் பத்தி சுருக்கமா பார்க்கலாம். இது உங்க வாழ்க்கையோட நோக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஜப்பானிய தத்துவம். ஒரு தெளிவான நோக்கம் இருந்தா உங்க ஆயுள் 7 வருஷம் வரைக்கும் கூட நீடிக்கும்னு ஆய்வுகள் சொல்லுதுன்னா பாருங்களேன். சரி, இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பாப்போம். முதலாவதா, இகிகாய்ங்கிறது 4 முக்கியமான வட்டங்கள் சந்திக்கிற ஒரு புள்ளி. அதாவது நீங்க எதை விரும்பி செய்றீங்க, நீங்க எதுல ரொம்ப திறமையானவர், இந்த உலகத்துக்கு என்ன தேவை, அப்புறம் எதுக்காக உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த நாலும் ஒன்னு சேர்ற இடம்தான் உங்க இகிகாய். ரெண்டாவதா, இத கண்டுபிடிக்க ஒரு சிம்பிளான 4 படி செயல்முறை இருக்கு. படி 1, நீங்க விரும்பி செய்யற விஷயங்களை ஒரு லிஸ்ட் போடுங்க. படி 2, உங்ககிட்ட இருக்கிற தனிப்பட்ட திறமைகளை அடையாளம் காணுங்க. படி 3, இந்த உலகத்துல நீங்க தீர்க்க விரும்புற பிரச்சனைகள் என்னன்னு யோசிங்க. படி 4, இந்த 3லேருந்தும் கிடைச்ச தகவல்களை ஒன்னு சேர்த்து அதுலேருந்து எப்படி பணம் சம்பாதிக்கலான்னு வழியை தேடுங்க. கடைசியா உங்க இகிகாய நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அது உங்களை ஒரு நீண்ட சந்தோஷமான குறைவான உடல்நல பிரச்சனைகளோட வாழ வைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா உங்க ஆர்வம், திறமை, சேவை, அப்புறம் வருமானம், இதெல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிறது தான் ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு.